Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல விஷாலுக்காக அன்ஷிதாவும் தர்ஷிகாவும் அடிச்சுக்கிற மாதிரி காட்டியிருக்கானுங்க. டேய், எதுக்காகடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாங்க இந்த சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடியே சொன்னோம், எல்லாமே சீரியல் நடிகைகளா போடுறானுங்க, உள்ள என்ன மெகா சீரியலா எடுக்க போறானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். உண்மையாவே சீரியல் மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஒரு டாஸ்க்கும் கொடுக்க மாட்டேங்காங்க. இதுவரையா எல்லா சீசன்லுமே பொம்மை டாஸ்க்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த வாட்டி பொம்மை டாஸ்கே அசிங்கப்படுத்துற அளவுக்கு செட்டெல்லாம் போட்டிருக்கானுங்க. பாக்குறதுக்கே செம காமெடியா இருந்துச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த promo ல என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெட்ரூம் ஏரியால தர்ஷிகாவும் பவித்ராவும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல அன்ஷிதா பட்டு பட்டுன்னு பேசுறதுனால அவ பேசுறது எல்லாமே சரியாகாது அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசிட்டு இருக்காங்க. உடனே பவித்ராவும் அவ இடத்துல இருந்து நீ யோசிச்சு பாரு, அவ பேசுற இடங்களை நீ மதிக்கவே மாட்டுக்கிற அப்படிங்கிற மாதிரி பவித்ரா அட்வைஸ் பண்றாங்க. உடனே தர்ஷிகாவை பொறுத்தளவுல என் விஷயத்தை பத்தி அன்ஷிதா பேசுறாங்க அப்படின்னா என்ன கூப்பிட்டு வச்சு தனியா வச்சு பேசணும், எங்கேயோ அவங்க கத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா என் காதுல எப்படி விழும், அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நான் நட்பு பாராட்டுறதுக்காக வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே பவித்ரா வந்து அதைத்தானே நாங்களும் சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஒரு போர்ஷனை மட்டும் திரும்பவும் பாருங்க. இவங்க போலியா நடிக்கிறாங்க, எல்லாமே நாடகம் தான், எல்லாமே ஸ்கிரிப்டட் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். அதாவது இவ்வளோ ஹீட்டட் ஆர்குமெண்ட்ல பவித்ரா அதைத்தானே நாங்களும் சொல்றோம் அப்படிங்கிற போது சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு ஒழுங்கா நடிக்க வரல. இருந்தாலும் இந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல இந்த வீட்டுல எனக்குன்னு இருக்கிற நட்பாகட்டும் காதலாகட்டும் எதுவுமே என்னோட கேமை பாதிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கடைசியா இன்னொன்னு சொல்றாங்க, நீ இங்க காட்டுற அன்பு எல்லாமே வேஸ்ட் தான், இனி நான் அதை பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோவமா போறாங்க. அதுக்கப்புறமா ஆனந்தி பவித்ரா பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல ஆனந்தியை பொறுத்தளவுல பழைய சீசன்கள்ல ஒரு ஆணுக்காக ரெண்டு பெண்கள் அடிச்சுக்கிற மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி தான் இந்த சீசன்ல அன்ஷிதா தர்ஷிகா வந்து விஷாலுக்காக அடிச்சுக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல விஷால காட்டுறாங்க. அவரை பொறுத்தளவுல என்னமோ மன்மத கூ மாதிரி படுத்திருக்காரு. இதோட இந்த promo வை முடிச்சுக்காங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல Bigg Boss நிகழ்ச்சிக்கான கிரியேட்டிவ் டீம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிறது தெரியலங்க. டாஸ்க் எதையும் கொடுக்க மாட்டேங்கானுங்க. நேத்து கூட பாத்திருப்பீங்களே, ஷாப்பிங் டாஸ்க்கு ஆஃப் ஆயில் போட சொன்னாங்கல்ல, அதுல இருந்தே இவங்களோட கிரியேட்டிவ் டீம் எந்த அளவு வேலை செய்யுது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அதே நேரத்துல இந்த சீசனுக்கு டைரக்டரா ஏதோ ஒரு சீரியல் டைரக்டர் இருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அதாவது வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா ஒரு ஃபைட் வேணும், தேவையில்லாத ஒரு சண்டையை கிளப்பணும், இடையில ஒரு காதல் கண்டென்ட் வேணும், இன்னொரு சைடு ஒரு ஆர்குமெண்ட் வேணும், இப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஸ்கிரிப்டடா போற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஆமாங்க, வீக்கெண்ட் எபிசோடுக்காகவே வெள்ளிக்கிழமை பல பிரச்சனைகள் கிளம்பும். இது எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். என்ன பொறுத்தளவுல தர்ஷிகா விஷால் இவங்களுக்கு இடையில காதலும் கிடையாது, ஒரு கர்மமும் கிடையாது. இவங்களை பொறுத்தளவுல கண்டென்ட்டுக்காக தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சண்டை ரியலா இல்லனா ஸ்கிரிப்ட் மாதிரி உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.